வணக்கம் மகளே. ஸோ எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இப்போ டைம் வந்து இந்தியன் டைம் பதினொன்று முப்பது. ஸோ நான் அப்லோட் பண்ணக்குள்ள பன்னெண்டு மணியாவது ஆயிரம் நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு இருக்கின்ற மக்களோட சப்போர்ட் வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ இன்னொரு போட்டி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் தான் இதை வந்து நடத்துகிறாங்க. அதில் மொத்தமாக வந்த ஓட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஓட்டுன்னு நினைக்கிறேன். பத்து லட்சம் மொத்தமாகவே. அதில் அர்ச்சனா மேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு கிட்ட வந்து போயிருக்கு. மொத்தம் பதினோரு பதினஞ்சு பேர் போட்டியில் இருக்காங்க. எல்லாருமே மில்லியன் கணக்கில் சோசியல் மீடியாவில் ரசிகர்களை வச்சிருக்கிற நபர்கள் தான். அப்போ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்ப ஐம்பதுக்கு கிட்ட ஓட்டு இருக்கு. மீதி நபர்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு கூட வரல. அந்த சிங்கிள் ஹேண்ட்லி வின் பண்றது அப்படின்னுவாங்கல்ல, ஸோ அதுக்கு வரவிலக்கணம் நம்ம அர்ச்சனா மேம் பார்த்துக்கலாம். எங்க எந்த போட்டி போனாலும் அதுல எத்தனை பேர் இருந்தாலும் அர்ச்சனா ரவிச்சந்திரன் என்ற ஒரு பேர் இருக்குன்னா நம்ம ஷோவை நடத்த வேணாம், முதல் நாளே அவங்களுக்கு டைட்டில் வந்து கொடுத்துடலாம். அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அண்ட் அடுத்தது பல பேர் கேட்பது என்ன அப்படின்னா, பிக் பாஸ் கொண்டாட்டம் இருக்குமா இருக்காதா, இல்லைன்னா ஏன், இருக்குன்னா எப்போ அப்படின்னு ஒரு டீட்டெயில் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிபி அல்டிமேட் சீசன் டூ தொடர்பான சில தகவல்கள். இந்த மூன்று விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, அர்ச்சனா மேம் அவர்கள், நீங்க பாத்தீங்கன்னா இப்போ Galatta dream crush dream crush two thousand twenty four அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று அவார்ட் ஒன்று நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமஸாக இருக்கின்ற மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் சோசியல் மீடியாவில் வச்சிருக்கின்ற, அப்புறம் இந்த சோசியல் மீடியாவில் மக்களால் தேடப்பட்ட பேசப்பட்ட ஆக்ட்ரஸ், சரிங்களா? இப்போ அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேரை வந்து எடுத்து அதுக்குள்ளதான் இந்த காம்படிஷன் வந்து நடக்குது, போட்டி வந்து நடக்குது. இதில் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one point five million followers வந்து இன்ஸ்டால இருக்கு சோசியல் மீடியாவில். மீதி ஒரு அறுபது வீதம் ஐம்பது வீதமான நபர்களுக்கு, ரவிதா அவர்கள் உட்பட மீதி நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியன், ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன், மூணு மில்லியன், ஏன் அஞ்சு மில்லியன் கிட்ட இருக்கிற நபர்களை வந்து இருக்காங்க, சரிங்களா? ஆனா இங்க கதை ஓட்டிங்ல யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்த ஓட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தேலங்களுக்கு முதல் எனக்கு கிடைச்ச அப்டேட், சரிங்களா? இப்ப இன்னும் அதிகமா இருக்கும். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஆறு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொரு ஓட்டு.
மொத்தமா இந்த ஒரு பத்து பேரோட ஒட்டுமொத்த ஓட்டையுமே கூட்டினா எவ்வளவு அப்படின்னா ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டு. அப்ப இதுல எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது வீத ஓட்டு வந்து அர்ச்சனா ரவிச்சந்திரன், ஆக்ட்ரஸ் ரவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மட்டுமே வந்திருக்கு. அப்ப நினைச்சு பாருங்க, அர்ச்சனா அவர்களை மக்கள் எங்க டொப்ல வச்சிருக்காங்க அப்படின்னு. எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். சரிங்களா? என்ன நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும், என்ன நல்லா இருந்தா சொல்லும் செயலும் திறனும் நல்லா இருக்கும், என்ன நல்லா இருந்தா மக்கள் உங்களை உச்சத்துல வைப்பார்கள் அப்படி என்பதற்கு நம்ம பல பேரை பார்த்துருக்கோம். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தளபதி விஜய் அண்ணா அவர்கள், தல அஜித் அண்ணா அவர்கள் அண்ட் சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள் ஒரு சின்னத்திரை ஆர்டிஸ்டா வந்து இப்போ டாப் ஃபைவ் ஆக்டருக்குள்ள வந்திருக்காரு. அண்ட் இப்போ இந்த ஆட்டத்துல இப்ப நடந்து கொண்டிருக்க கரண்ட் ஜெனரேஷன்ல தலைவி ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். நம்ம எண்ணம் அகம் சுத்தமா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், மக்கள் உச்சத்துல கொண்டு போவார்கள் அப்படி என்பதற்கு அர்ச்சனா அவர்கள் அவர்கள் சிறந்த உதாரணம். பிக் பாஸ்லையும் அதே கதை தான். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அஞ்சு லட்சம் ஓட்டு வருதுன்னா மீதி நபர்களுக்கு ஒரு லட்சமே வராது. அர்ச்சனா மேமுக்கும் ரெண்டாவது இடத்துல இருப்பவங்களுக்கு இடையில மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு வந்து டிஃபரெண்டா இருக்கும். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேமுக்கு ஆறு லட்சம் ஓட்டு வந்திருக்குன்னா ரெண்டாவது இருக்கிற நபர்களுக்கு ஒரு லட்சம் ஓட்டு கூட வராம இருக்கு. அத சரியா? ஸோ அஞ்சு லட்சம் ஓட்டு கிட்ட டிஃபரெண்டா இருக்கு. தலைவி வேற லெவல். ஸோ இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, இப்படி ஒரு போட்டி நடக்குது அப்படின்னு இன்னும் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபிஃப்டி பர்சன்ட் ரசிகர்களுக்கு தெரியாது. சரியா? ஸோ இப்போ வர்ற ஓட்டெல்லாம் ஜஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான், மீதி அரைவாசி பேருக்கு இப்படி ஒரு போட்டி நடக்குது அப்படி என்பதே தெரியாது. அப்ப அவங்களோட ரேஞ்ச் எங்க இருக்குன்னு பாருங்க மக்களே. சரிங்களா? சீஸ் சூப்பர் ஸ்டார் வேற மாதிரி இல்லை. ஓகே, ஸோ இது வந்து தலைவி அவர்கள் தொடர்பான அப்டேட். அப்புறம் அவங்க கொடைக்கானல் பிக்சர்ஸ் எல்லாம் சும்மா வேற மாதிரி இருக்கு. நார்மல் ஃபோனில் எடுத்து போடுறதே எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய படம் பிக் ஸ்க்ரீனில் அவங்களுடைய ஒரு ஹீரோயினா நடிக்கக்குள்ள வேற மாதிரி தியேட்டர் அதிரும். வெயிட்டிங் ஃபார் that moment. சரிங்களா? ஓகே, இது அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான ஒரு அப்டேட். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் அறுபத்தஞ்சு கேமரா பல கோடி பேர் பார்க்குற அந்த பிக் பாஸே மாயா அப்படின்ற ஒரு தனி நபருக்காக, ஒரே ஒரு நபருக்காக மக்கள் கொண்டாடிய பிரதீப் அவர்களை வெளியில் அனுப்பினார்கள், அநியாயமா பைய சொல்லி. அதுக்கப்புறம் அந்த மாயாவுக்காகவே எல்லாமே மாற்றப்பட்டது, ஸ்கிரிப்ட் மாற்றப்பட்டது. ஆ ஒரு அறுபத்தஞ்சு வருடம் ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு நபர் இவ்வளவு வருடம் கட்டி காம காப்பாத்தின ஒரு மானம் மரியாதை, அந்த மக்களோட அந்த அன்பு, அது போனாலும் பரவாயில்ல மாயாவுக்காக அப்படின்னு சேவையை வந்து செய்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பிக் பாஸ்ன்றது ஒரு பெரியது ஒரு ஷோ, பெரியது ஒரு கம்பெனி. பிக் பிரதர் ஆங்கிலத்திலிருந்து இங்க வந்தது, பல மொழிகள்ல நடத்தப்படுது. இந்தியாவிலேயே the biggest reality T V show அப்படின்னு ஒரு டிவி ஷோவே மாயா அப்படின்னு ஒரு நபருக்காக என்ன கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, அடுத்த சீசனுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னும், இங்க அறுபத்தஞ்சு வருடம் மக்களோட நன்மதிப்பை பெற்றவர், என்னோட கரியர் க்ளோஸ் ஆனாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் ஆனாலும் பரவாயில்ல, மாயா அப்படின்னு அந்த மாயாவுக்காக அவ்வளோ பெரிய ஒரு ஷோக்கு ஒரு பிளாக் மார்க் வந்தாலே பரவாயில்லன்னு அந்த மக்கள் ஒரு பத்து ஓட்டு இல்லாத ஒரு நபர், அந்த நபரை வந்து ஒரு பெரிய இதாக காமிக்க ட்ரை பண்ணார்கள் அப்படின்னா இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் ஏமாத்துறோம் ஏமாத்துறோம். அப்ப அந்த ஷோக்கு ஒரு ஷோ நடத்தணும்னா இவங்கள ஒரு சூப்பர் ஸ்டாரா காமிக்கணும், சரிங்களா? இப்ப நாட்டில் இருக்க முடியாம நாட்டை விட்டு ஓடிட்டாங்க, அப்படி இருக்கு அவங்களுக்கான இது, எங்க போனாலும் மக்கள் கழுவி ஊத்துறாங்க, சரியா? அப்போ இந்த ஷோ நடத்தினா எகைன் வந்து இவங்களுக்காக நடத்தப்படணும். ஆனா இங்க தினேஷ் இருக்காரு, விஷ்ணு இருக்காங்க, மணி இருக்காங்க, அர்ச்சனா மேம் இருக்காங்க. ஸோ இப்போ உண்மை தெரிஞ்சிட்டு பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்ப அது அவங்க கிட்ட என்ன படமும் வந்து இவங்க காமிக்கலாம். ஆனா இங்க மக்களோட கதையை எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிட்டு அப்ப இங்க நடத்த முடியுமா அப்படின்றதுக்குள்ள நமக்கு வர்ற அப்டேட்டின் படி பிக் பாஸ் கொண்டாட்டம் நடத்தினா அதுல வந்து மாயாவை எகெயின் வந்து இவங்க புகழ்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் ஒன்று, ஸ்கிரிப்ட் ஒன்று நடத்தணும். ஆனா அது நடத்த பெரிய தடை இருக்கு, அதனாலேயே குழம்பி போயிருக்காங்க. அது தொடர்பான அப்டேட்டே வந்து இவங்க இன்னும் எடுக்காம இருக்காங்க அப்படி என்பதான் கதை, சரிங்களா? அதே நேரத்துல இந்த நாட்டை விட்டு ஓடி போனாங்கல்ல மாயா, அப்ப அவங்க வந்து இந்த ஷோக்கு வரணும்னா அவங்களும் வந்து நிறைய கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல், சரிங்களா? அப்ப பிக் பாஸ் கொண்டாட்டம் வருமா வராதா அப்படின்னா அங்கேயும் இங்க ஒரு தடையா ஒரு பிரச்சனையா இருப்பது இந்த மாயா அண்ட் புள்ளி கேங் தான், சரிங்களா? அவங்களுக்கு சார்பாக இந்த ஷோவை கொண்டு போறது எப்படி, ஸ்கிரிப்ட் போடுறது எப்படி, இந்த மணி தினேஷ் முக்கியமா இந்த பி டீம் அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவது அப்படி என்பதிலே குழம்பி போயிருக்கார்கள். பட் அப்படி இருந்தால் நமக்கு வருகின்ற த தகவல்களின்படி எப்படியாவது பிக் பாஸ் கொண்டாட்டத்தை எடுக்கணும் என்ற முயற்சியில் தான் இருக்காங்க. அதுவும் மாயாக்கு ஃபேவரட்டா அந்த புள்ளி கேங்கை வந்து நல்லவர்கள் மாதிரி காமிக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதற்கான ஸ்கிரிப்ட் போய்கொண்டிருக்கின்றது அப்படி என்பதான் அப்டேட். ஸோ கூட்டி கழிச்சு பார்க்க போனா மார்ச் மாதம் முதலாவது வீக் இல்லை அப்படின்னா பிப்ரவரி எண்டில் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை போட்டு முடிப்பார்கள் அப்படி என்பதான் தகவல், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டமும் வேணாம், இந்த மாயா அண்ட் புள்ளி கேங்கை திரும்ப டிவியில பார்க்கவும் வேணாம்ன்றதான் என்னுடைய விருப்பம், சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? புள்ளி கேங்கை நினைச்சாலே கோவம் வருது மக்களே. ஓகே சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிபி அல்டிமேட். பிக் பாஸ் கொண்டாட்டத்தை முடிச்சா தான் பிபி அல்டிமேட் தொடர்பான அப்டேட்டை வந்து சிந்திக்கலாம். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டமே இப்படி போய் கொண்டிருக்கக்குள்ள பிஎல்பி அல்டிமேட் தமிழ் வந்து ஒரு கொஷின் மார்க்கு தான் இருக்கு. தெலுங்குலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான அப்டேட் வந்து இன்னும் வரலை. பட் ரிவ்யூவர் சைட்ல இருந்து சொல்லி கொண்டிருக்காங்க எப்படியும் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கு இல்லை அப்படின்னா மார்ச் செகண்ட் தேர்ட் வீக்கில் நடக்கும் அப்படின்னு. பட் அது தொடர்பாக ஒஃபிஷியலி எந்த அப்டேட்டுமே வரையில. பட் தெலுங்குல ஏதாவது ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓகே அடிச்சு கன்ஃபார்மாக சொல்லலாம் தமிழ்லையும் வந்து வரும் அப்படின்னு. பட் தெலுங்குல இது வரைக்கும் எந்த இதுவும் வராதபடியா தமிழே ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. சரிங்களா? இது எல்லாமே அகெயின் கண்டிப்பா இந்த வருடம் பிபி அல்டிமேட் தமிழ் வந்து நடக்க வேண்டியது. அப்படி நடக்காம போச்சுன்னா அங்கேயும் இந்த புள்ளி கேங்கோட இன்ஃபுளுன்ஸ் தான். சரிங்களா? ஏன் அப்படின்னா அது எப்படின்னா ஆல்ரெடி இந்த சீசன் செவன் மக்களால் கழுவி ஊற்றப்பட்டது, மக்களுடைய வெறுப்புக்கு காரணமானதுக்கான புள்ளிகேங். சரிங்களா? ஸோ அதனாலேயே அடுத்த சீசன் வந்து நடக்கணும்னா இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை முடிச்சிருக்கணும். அது இன்னும் முடிப்படாமல் இருக்கு. ஸோ இந்த பிபி அல்டிமேட் பின்னுக்கு போக காரணமும் இங்கேயும் அந்த புள்ளி கேங்குக்கு ஒரு ஃபேவராக இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணுறபடியாக தான் இன்னும் இழுத்து கொண்டிருக்கு அப்படின்றதான் என்னுடைய பார்வையும் எனக்கு வருகின்ற அப்டேட். சரிங்களா? ஸோ let's see மக்களே. ஓகே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.